கவுன்சிலருங்க, மேஸ்திரிங்க, மற்றவங்க இங்கே இருக்கிற தொழிலாளி ஃபோன் பண்ணுறாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் வாங்க, உங்களுக்கு வந்து வீடு கொடுக்குறோம் வாங்க, அரசு வேலை கொடுக்க அமைச்சரே செய்கிறார். நாங்கள் பேசுறதுக்கு மனுஷங்க இருக்காங்களேன்னு பார்த்தோம், பேச்சுவார்த்தை நல்லது நடக்காதான்னு பார்த்தோம், பேச்சுவார்த்தை மூலமாக நல்லது நடந்து மாற்றம் வராதான்னு பார்த்தோம். ஆனால் அவர் அப்படி நடந்துக்கல. ராம்கி வந்து டன் கணக்கில் குப்பையாளதா சொல்லி ஊழல் செய்யறதுக்கு தான் வர்றான். அப்படி லேண்டை வைக்கிறாங்க புரோக்கர்ஸ், வேற வேற இடத்த வைக்கிறாங்க. அது போல இந்த தொழிலாளிங்க ஏழை தொழிலாளிகளை தூக்கி போய் வித்துடணும். அதுக்கு இரநூத்தி எழுபத்தொரு கோடி டீல். இருபத்தெட்டு ஏழு ஜியோ போட்டால் இருபத்தொன்பது அந்த கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அப்போ கோர்ட்ல போய் முன் அனுமதி வாங்கணும்னு தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவு முப்பத்தொன்னு ஒன்னு சொல்லுது. அப்படி வாங்காத பட்சத்தில் ஆறு மாசம் சிறை தண்டனைன்னு சொல்லுது. டீ சாப்பிட்டாரு சரி, ஒரு சாப்பாடு சாப்பிட்டாரு சரி, இதுல என்ன பெருமை இருக்கு? இது எப்படி இருக்குன்னா, நாங்க போய் கை கழு ஒரு வீட்டுல நாங்க உட்காராத வீட்டுல போய் நாங்க உட்காந்துட்டோம், டீ சாப்பிட்ட அப்ப எங்க வந்து அழுக்கா, நாங்க அசிங்கமா, எங்க ஜனங்க வந்து அசிங்கமா உங்களுக்கு தெரியுதா?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் ரிப்பன் மாளிகை முன்னாடி தூய்மை பணியாளர் நடத்தக்கூடிய போராட்டம் பதினோராவது நாளா தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏழு கட்ட பேச்சுவார்த்தை அரசுக்கும் அவர்களுக்கும் நடந்த போதிலும் அது சுமூக நிலையை எட்டப்படாத நிலையில அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த மக்களுக்காக தொடர்ந்து சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் பாரதி அவர்களை சந்திச்சு பல்வேறு கேள்விகளை கேட்க இருக்கோம். பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஏழு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. இப்போ வரையும் அரசு என்ன சொல்லுது, இவங்களுடைய முடிவா என்ன இருக்கு?
அவங்க வந்து ராம்கி என்ற தனியார் நிறுவனத்துல போய் வேலை பாருங்கன்றாங்க, சம்பளத்தை ஒரு ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிக்கிட்டு போங்கன்றாங்க, உங்களுடைய பழைய ரெக்கார்ட்லாம் அழிச்சிருவோன்றாங்க, நீ பத்து வருஷம் இருபது வருஷம் வேலை பார்த்தாலும் அழிச்சிருவோம், கான்ட்ராக்ட் போய் சேரணும்னா இதுதான் அரசாங்கத்தின் கொள்கை முடிவுன்னு சொல்றாங்க. இதை வந்து தூய்மை பணியாளர் ஏற்றுக்கல. நாங்கள் எங்கள் சங்க தரப்புல, உழைப்போர் உரிமை இயக்க தரப்புல நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடுத்திருக்கோம். களத்தை நின்று போராடுறோம். தொழிலாளர்கள் நாங்கள் ஏற்கனவே சென்னை மாநகராட்சி கீழே வேலை பார்த்துட்டு இருந்தோம். முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி அதே வேலையை தொடர வேண்டும். நாங்கள் நீதிமன்ற விசாரணையில் இருக்க எங்களை பணியந்திரப்படுத்தணுமான்றதை அந்த அவுட் சோர்ஸ் செய்யணுமா இல்லை விசாரணை தொழில் தீர்ப்பாயத்தை இருக்கு. நாங்கள் அந்த வழக்கை சந்திச்சுக்கிறோம் தொழிலாளி தரப்புலன்னு சொல்றோம்.
இந்த வழக்கு ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் நீங்க இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஏழு கட்ட பேச்சுவார்த்தை என்னென்னலாம் நடந்துச்சு, இந்த ஏழு கட்ட பேச்சுவார்த்தையில என்ன சொல்றாங்க அரசு தரப்புல, நீங்க என்ன டிமாண்ட் பண்றீங்க?
அவங்க ஒரே விஷயம்தான், தொடர்ந்து ஏழு தடவையுமே கான்ட்ராக்டர் கிட்ட போய் சேருங்க, இது அரசு கொள்கை முடிவு, இதுல எந்த சேஞ்சும் பண்ணல.
ம் ம் ம்
கடைசியா என்ன சொன்னா, இந்த இடத்த விட்டு எழுந்து போங்க, அவங்களுக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்கல.
ம்
அவங்களுக்கு வந்து உள்ள வேலை செஞ்சு பணியந்திரம் பெறணும்னாலும் பிடிக்கல, இங்க உட்காந்துருந்தாலும் பிடிக்கல. இந்த டிராபிக்ல எல்லாம் வண்டி போயிட்டு தான் இருக்கு. ஆனா நாங்க ஓரமா உட்காந்துருந்து பிடிக்கல. கார்பரேஷன் வாசல் இருக்கக்கூடாது, வெளியே துரத்தணும்னு நினைக்கிறாங்க. அது நாங்க முடியாதுன்னு சொன்னோம். இங்க உட்கார்றதுல இருந்து எழுந்து போக முடியாதுன்னு சொன்னோம். பேச்சுவார்த்தை இல்லைன்னாங்க. நாங்களும் பேச்சுவார்த்தை இல்லைன்னா பரவாயில்ல, நாங்க போராடிக்கிறோம்னு சொல்றோம்.
தனியார் நிறுவனத்துல போய் சேருங்க அப்படிங்கிறத தாண்டி சட்ட ரீதியா ஏதாவது நடவடிக்கை வந்து அரசு எடுக்கிறதுக்கான முகாந்திரம் முயற்சி பண்ணிருக்காங்களா, இல்ல உங்களை இங்க போராட அனுமதிச்சிருக்காங்களா? என்ன
இல்லை, இங்க போராட்டம் நடத்துறது நாங்க தொடர்ந்து நடத்துறோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் கோர்ட்ல இன்னைக்கு கேஸ் வந்தப்போ வந்து இன்னைக்கு வாய்தா வாங்கியிருக்காங்க. நாற்பத்தஞ்சாவது கோர்ட்ல ஆறாவது ஐட்டமா வந்தது எங்க வழக்கு. அந்த கேஸ்லயும் வந்து ஏஜி தரப்பு அட்வொகேட் ஜெனரல் வந்து வாய்தா தான் வாங்குறாரு. சங்கத்தை வந்து சங்கம் சங்கத்தை அவமரியாதையோ தரக்குறையாகவும் பேசுறன்ற வேலையில ஈடுபடுறாரு. கான்ட்ராக்ட் போங்க போங்கன்ற வாதத்தை மட்டுமே அவங்க முன்வைக்கிறாங்க. சட்டப்படியான நடவடிக்கை இது இது வரைக்கும் அவங்க எடுத்த மாதிரி இல்லை.
என்ன இப்ப சங்க ரீதியா வந்து ஏதோ தவறா பேசுறாரு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்க?
இல்ல, சங்கம் ஏதோ பிளாக்மெயில் பண்ற மாதிரியும் சங்கம் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் பேச பாருங்க. நாங்க என்ன சொன்னா அவங்க செஞ்சிருந்த வேலையை அவங்க கொடுக்கணும். சங்கம் பிளாக்மெயில் செய்யறதுக்கு என்ன, சங்கம் அவங்க உரிமைக்காக போராடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தொன்னு மணி நேரத்துல தடுத்து நிறுத்தின சங்கம் தான் இன்னைக்கு முன்னூத்தி தொண்ணூத்தோரு ரூபாயில எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் சம்பளம் கோர்ட்டு மூலமா. அப்படின்னா பார்த்திபன் நீதிபதி அவர்கள், மகாதேவன் பெஞ்சு, மாண்புமிகு நீதிபதி தண்டபாணி அவர்கள், பல இது வரைக்கும் ஒரு பதினோரு நீதிபதி சந்திச்சிருக்கோம். கோர்ட்டு ஹைகோர்ட்டு காப்பாத்தி தான் இவங்க சம்பளத்தை ஏற்றி கொடுத்துருக்கு. இவங்க தனியா எதுவும் கொடுக்கல. அப்ப கோர்ட்டு மூலமா நடவடிக்கை மூலமா தான் தொடர்ந்து நாங்க ஈடுபட்டு வரோம். போராட்ட களத்திலையும் நாங்க உட்காந்து
இதை வந்து நீங்க சங்க ரீதியா வந்து த்ரெட் பண்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையா மாத்துறாங்களா?
அவங்க சொல்ல ட்ரை பண்ண அவங்களுக்கு ஒரே பிரச்சனை, நாங்க இங்க நீடிக்க கூடாது, இந்த இடத்த விட்டு எழுந்து போயிடணும். அவங்க வந்து இருநூத்தி எழுபத்தோரு கோடி ரூபாய் கான்ட்ராக்டுக்கு இன்னைக்கு அடமானம் வைக்கணும்னு பாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேரை ரெண்டு மண்டலத்தை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சிடணும்னு பாக்குறாங்க.
இந்த ரெண்டு மண்டலம் மட்டும்
ராம்கி என்ற நிறுவனம், அவர் வந்து ரெட்டின்ற ஒரு சொந்தமானது. அவர் வந்து பாராளுமன்றத்துல அதிக சொத்துடைய எம்பியா இருந்திருக்காரு. அவர் மீது நூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் நில மோசடி வழக்கு ஆந்திரால சிபிஐ வழக்கு போட்டு வழக்கு என்பது அவர் மீது இருக்கு.
இந்த ராம்கி நிறுவனத்தோட தலைவர் உரிமையாளர்
ஆமா, ராம்கி நிறுவனத்தினுடைய உரிமையாளர் மீது வழக்கு இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், பீகார் இந்த இடத்துல எல்லாம் இருக்காங்க. எல்லா இடத்துலயுமே இடத்த அபகரிக்கிறது, மருத்துவ கழிவுகளை எடுத்துட்டு வந்து கொட்டுறது, தூய்மை பணியில இருந்து கம்மியான சம்பளத்தை கொடுத்து அவங்க உழைப்பை சுரண்டுறது, இது போன்ற நிறுவனம் தான் ராம்கி நிறுவனம். அந்த நிறுவனம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய அதனுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியா இருந்தவர். அவருக்காக ஆதரவாகத்தான் இன்னைக்கு சென்னை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசும் செயல்படுறாங்க. தொழிலாளிக்காக சங்கம் நின்று போராட்டம் நடக்குது. குறிப்பா என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கான்ட்ராக்ட் விடும்போது இது எதிர்த்தவரே தற்போதைய முதல்வர் தான். இவர் தான் களத்துல இறங்கி போராட்டம் நடத்தி மா சுப்பிரமணியம் இதே கார்பரேஷனுக்குள்ள போய் இவங்கெல்லாம் கொரோனால வேலை செஞ்சாங்களே, ஏழை மக்களாச்சே, இவங்களை போய் துரத்தலாமா கேட்டாரு. அவரு ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கடிதம் என்னன்னா, இவங்க தான் வர்தா புயல், கொரோனா நேரம் எல்லாத்துலையும் பாதுகாத்தவங்க, இவங்களை வேலையை விட்டு வெளியே அனுப்பக்கூடாது, குறிப்பா கோர்ட்டு தீர்ப்பு காத்திருக்க கூடாது, எண்பது சதவீத மக்கள் ஆதி திராவிட மக்கள், அதனால இவங்களை பணியந்திரப்படுத்தணும்னு சொல்லி இதற்கு குரல் கொடுத்தவர் முதல்வர் அவர்கள், மாண்பு முதல்வர் அவர்கள். அவர் தேர்தல் வாக்குறுதியின் இருநூத்தி எண்பத்தஞ்சுல தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தர சம்பள உயர்வு கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணுல பத்து வருடங்கள் தற்காலிகமா பணிபுரிந்த அரசுல பணி நிரந்தரம் செய்யப்படும், எனக்கு ஓட்டு போடு. அப்புறம் குறிப்பா அண்ணா நகர்ல கூட்டம் நடத்துறாரு. இதே தொழிலாளி பத்து மணி நேரத்துல பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளி மரியான்னு கேள்வி எழுப்புறாங்க. அண்ணா எங்களுக்கு வந்து போயிடுச்சு, வேலையை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன சொல்றாருன்னா, கான்ட்ராக்ட்ல இருந்தனா தான் உங்க நிலைமை, ஆறு மாசம் பொறுத்துக்கோங்க, நான் வந்த உடனே உங்களை பணி நிரந்தரப்படுத்துவேன். அந்த பணி நிரந்தரமும் கான்ட்ராக்ட் தொழிலாளியை பண்ணல. இப்போ இந்த தொழிலாளிகளும் நடுத்தரில் நிறுத்தணும்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி வெளியே அனுப்பணுன்ற முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. இதுல பெரும்பகுதி ஆதி திராவிட அனைத்து சாதி அருந்ததியின பெண்கள் தான் பெருமளவு இருக்காங்க. அப்படின்னா சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள் இவங்க வந்து குப்பை ஆள்றவங்க. இவங்களை குப்பை போல நடுத்தருல இன்னைக்கு வீசி இருக்கக்கூடிய வேலையை கான்ட்ராக்ட் ஆதரவாக, கார்பரேட் நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்றது தான் பிரச்சனை. இதே DMK னுடைய தொழிற்சங்கம், அவங்க எல்பிஎஃப் சங்கம் ஜூலை ஒன்பது பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாதுன்னு அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டத்துல கால் கொடுக்குறாங்க, கலந்துக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஒன்றிய அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் தனியாருக்கு கொடுக்குது, தனியார் கொடுத்தா மக்கள் பாதிக்கப்படுவாங்க, பொதுத்துறை நிறுவனத்துக்கு கீழே எல்லாம் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கணும். ஆனா அவங்க ஒன்றிய அரசு எதிர்க்கும்போது வேற நிலைப்பாடு, இங்க தூக்கி கான்ட்ராக்ட்ல ஒப்படைக்கிறதுக்காக கடுமையா முயற்சி பண்றாங்க. ஏழு பேச்சுவார்த்தையிலுமே எந்த தொழிலாளிகளை பத்தி கிஞ்சித்தும் அக்கறை இல்லாம தொடர்ந்து அப்படின்னா வந்து இங்க அறநிலையத்துறை அமைச்சர் தான் பேச்சுவார்த்தையில் உட்கார்றாரு.
அத பேச்சுவார்த்தையில மிக முக்கியமா ரோல் பிளே பண்றது Sekar babu தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, உள்ளாட்சி
ஏன் அவர் வர்றாரு? நீங்க அதுக்கு அதுக்கு எதிராக அது பேசுறீங்களா? நீங்க ஏன் இவரை கொண்டு வரீங்க, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரை கொண்டு வரலாமே அப்படின்னு பேசுறீங்க?
அவர் முதல் பேச்சுவார்த்தை வந்துட்டு போயிட்டாரு.
ஆஹ்
விஷயம் என்னன்னா, முதல்ல யாரோ பே முதல்ல பேசுறதுக்கு வந்தாங்களேன்னு பார்த்தோம், பேசுறதுக்கு வந்தாங்களேன்னு பார்த்தோம், நாங்க பேசுறதுக்கு மனுஷங்க இருக்காங்களேன்னு பார்த்தோம், பேச்சுவார்த்தை நல்லது நடக்காதான்னு பார்த்தோம், பேச்சுவார்த்தை மூலமா நல்லது நடந்து மாற்றம் வராதான்னு பார்த்தோம்.
ம்
ஆனா அவர் அப்படி நடந்துக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சென்னையை நான் தான் தீர்மானிக்கிற சக்தி இல்ல, ராம்கியினுடைய அவருடைய பிரதிநிதியா மட்டுமா அவர் உட்கார்றாரு. அவரு அவரோட வேலையை என்னன்னா, ராம்கியை எப்படியாவது கொண்டு வந்து அவங்களை கான்ட்ராக்ட் கொடுத்தணுன்ற முயற்சி இருக்கே தவிர தொழிலாளிகள் எதுவும் செய்யணுன்ற முயற்சியை நோக்கி அவர் வந்து நகரவே இல்லை. எப்படியாவது நீங்க கான்ட்ராக்ட் போங்க. என்ன பண்றாங்கன்னா, கவுன்சிலருங்க, மேஸ்திரிங்க, மற்றவங்க இங்க இருக்கிற தொழிலாளி ஃபோன் பண்றாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் வாங்க, உங்களுக்கு வந்து வீடு கொடுக்குறோம் வாங்க, அரசு வேலை கொடுக்க. அமைச்சரே செய்யறாரு, அமைச்சரே ஃபோன் பண்ணி பேசுறாரு, நீங்க வந்துருங்க, உங்களுக்கு வேலை தரோம், மற்றது எப்படியாவது அவங்க ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவங்களா உள்ள எடுத்துட்டு போயிடலாமா, பொய்யான தகவலை பரப்புது. இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்துட்டாங்க, போலீஸ்காரங்களை வச்சு இங்கேயே பேப்பர்ல வந்த மாதிரி செய்தியெல்லாம் கொடுக்க பாக்குறாங்க, கலைக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்ப என்னன்னா, தமிழ்நாடு அளவுல தூய்மை பணியாளருக்கு மா
அமைச்சரே வந்து வாக்குறுதி கொடு, ஏதாவது வேலை தரேன்னு சொல்லி கூப்பிடுறாரா?
ஆமா, ஏதாவது கூட்டுறவுத்துறையில எங்களுக்கு அரசு வேலை உங்க பையனுக்கு தரேன் வந்துறீங்களா கேட்குறேன், உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் குவார்டர்ஸ் நாங்கள் ஒதுக்கி தருது இப்படிலாம் பேசுறாங்க.
என்ன வேலை அது? பிரைவேடைசேஷனுக்கா? ஓ, யார் இங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க துப்புரவு பணி?
போராட்டத்தில் இருக்க பெண்ணுக்கு உங்க நீங்க வந்துருங்க, நாங்க கூட்டுறவுத்துறையில வேலை கொடுக்குறோம்னு சொல்லி பேசியிருக்காங்க.
ம் அதுக்கு இங்க வேலை கொடுத்துடலாமே.
அதான் விஷயம். என்னன்னா, இங்க வேலை கொடுக்குற போராட்டத்துக்காக தான் இவ்வளவு தூரம் நடக்குது. அப்புறம் ஒண்ணு, இப்போ பணி நிரந்தர கோரிக்கை நிறைவேற்றலாம் தாண்டி எங்க செஞ்ச வேலையை செய்ய விடுங்கன்றது முதன்மையான கோரிக்கை. நாங்கள் முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி, ஏன்னா நாங்கள் வந்து இவங்கெல்லாம் பணியந்திரப்படுத்தணும், அவுட் சோர்சிங் பண்ணக்கூடாது, தனியார் மயப்படுத்தக்கூடாது வழக்கு போட்டிருக்கோம். அது ஹைகோர்ட்ல பரத சக்கரவர்த்தி அவர்களும் மாண்புமிகு நீதிபதி ஆர் சுப்ரமணியம் பெஞ்சும் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்து அரசாங்கம் எங்களை கோர்ட்டுக்கு அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. இவங்கெல்லாம் அப்படியே கோர்ட்டுக்கெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு இருந்தாங்க. வழக்கு நடத்தி வெற்றி பெற்று அதன் அடிப்படையில் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி ஏழாம் மாதம் கோர்ட் என்னன்னா ஜீவோ போட்டாங்க அரசுல. லேபர் கோர்ட் இண்டஸ்ட்ரியல் ட்ரிபியூனல் விசாரிக்கணும். அப்போ கோர்ட்டுக்கிட்ட நிலுவையில் இருக்கு, அவுட் சோர்சிங் பண்ணுமா வேணாமா, இவன் ரெண்டு வருஷத்தை பணி செஞ்ச நானூத்தி ஐம்பது நாள் பணி எந்திரப்படுத்தணுமா வேணாமா, இப்போ ஐடியில் இருக்கு
இப்ப இப்ப வரை நிலுவையில இருக்கு அதுக்குள்ள ஏன் அவங்க முடிவு எடுக்கிறாங்க?
இருக்கு. அப்போ அந்த அந்த கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்கணும்.
ஆ
விஷயம் என்னன்னா இருபத்தெட்டு ஏழு ஜீவோ போட்டா இருபத்தொன்பது அந்த கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ம்
அப்ப கோர்ட்ல போய் முன் அனுமதி வாங்கணும்னு தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவு முப்பத்தொன்னு ஒண்ணு சொல்லுது. அப்படி வாங்காத பட்சத்தில் ஆறு மாசம் சிறை தண்டனைன்னு சொல்லுது. கார்பரேஷன் கமிஷன் அதான் சொல்லிருக்கேன். சட்டத்தை அவங்க மீறி இருக்காங்க. ஒரு பக்கம் நாங்க போராடுறோம், இன்னொரு பக்கம் கோர்ட்டு மூலமாகவும் நாங்க பாதுகாப்பை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அப்ப கோர்ட்ல மூலமா பாதுகாப்பு உருவாக்கி வச்சிருந்தா நீ அங்க போய் பர்மிஷன் வாங்கணும். வெறும்னே நியாய தர்மத்துல மட்டும் நாங்க போராடல, சட்டத்தை உட்படுத்தி நாங்க போராடுறோம். சட்ட சம்பந்தமா நாங்க கேள்வி எழுப்புறோம். அவங்க சட்டத்தையும் மதிக்கல, நியாய தர்மத்தையும் மதிக்கல, போராட்டத்தையும் மதிக்கல. நாங்க நினைச்சா எதையும் மீறுவோம், எங்களுக்கு தேவை ராம்கின்றாங்க.
ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி எழுபது கோடிக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. இப்ப இந்த ஊழியர்களை வச்சு வேலை பார்த்தா எவ்வளவு கோடிகள் செலவாகும்? இதை எவ்வளவு மிச்சப்படுத்த நினைக்கிறாங்க அரசு?
அந்த மாதிரி டீட்டெயிலே கிடையாது.
ம்
விஷயம் என்னன்னா அவங்க சொல்றது என்ன, பொதுவா எப்படி எப்படி கொள்கை முடிவு, ரெண்டாவது செலவு குறையும்.
கொள்கை முடிவுன்றாங்க.
அவங்க சொல்ற விதம், நாங்க பண்ணா செலவு குறையும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட். இன்னொன்னு வேலை நல்லா நடக்கும். இப்ப என்னன்னா பத்து மண்டலம் ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருக்கு, பதினோராம் மண்டலத்துல மூணு மண்டலம் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்ல இருக்கு. இங்கெல்லாம் பெஸ்டா கம்ப்ளைண்ட் எல்லாம் வேலை நடக்குது. இவங்க தான் பண்ணது வேலை சரியில்லைன்னு சொல்லலை. இன்னொன்னு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களை பெருமையா சொல்றாரு, இவங்க தானே வருதா புயல் ஈடுபட்டாங்க, இவங்க தான் கொரோனால காப்பாத்தாங்க, இவங்க இவங்களை பெருமையா சொல்லியிருக்காரு. நோய் நொடி மற்ற காலத்துல பெருமையா பேசுனவங்க இப்ப எங்களை கான்ட்ராக்ட் அனுப்ப வேணாம்னு சொன்ன உடனே கேவலமாயிட்டாங்களா? ரெண்டாவது நாங்க இப்ப செய்யலன்னு இப்ப இப்ப கண்ணுக்கு புதுசா ஏதாவது தெரியுது. சரி, நீங்க வர பட்ஜெட் எதனா வெளியிட்டிருக்கீங்களா? இல்ல. இவர்களை வெளியே அனுப்புவோமா இவ்வளவு மிச்சம், இவர்களை வெளியே அனுப்ப அப்படி இல்லை. அவன் டன் கணக்குல ராம்கி வந்து டன் கணக்குல குப்பையாடுறதா சொல்லி ஊழல் செய்யறதுக்கு தான் வர்றான். அவன் வண்டி வாங்கினது எல்லாத்தையும் ஊழல் செய்யறது தான் இங்க வர்றான். உங்களுக்கு என்னன்னா இங்க நீங்க தொடர்ந்து தனியார் மயப்படுத்தி லாப சம எல்லாத்தையும் வித்துட்டு போனாங்க. எப்படி லேண்டை வைக்கிறாங்க புரோக்கர்ஸ், வேற வேற இடத்த வைக்கிறாங்க. அது போல இந்த தொழிலாளிங்க ஏழை தொழிலாளிகளை தூக்கி போய் வித்துடணும். அதுக்கு இருநூத்தி எழுபத்தொரு கோடி டீலு முடிச்சா பத்து வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி டீலு. இதுல ஏழை தொழிலாளிங்க தானே என்ன பண்ணுவாங்க? குப்பை அள்ளுறவங்க தானே.
சரி, இதுல வந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுக்கு என்ன தொடர்பு இருக்கு? நீங்க ஏன் அவரை சார்ஜ் பண்றீங்க?
நான் முதல்ல அவர் ஏன் பேச்சுவார்த்தைக்கு வரணும், என்ன நான் என்ன கேட்கறேன், பேச்சுவார்த்தை வந்தீங்கன்னு சொன்னா வச்சுக்கோங்க, நீங்க ஏன் ஏழு பேச்சுவார்த்தை முடியாதுன்னு சொல்றீங்க? நாங்க ஏற்கனவே கோர்ட்ல கேஸ் இருக்கு, ரெண்டு பேரும் ஒரு விஷயம் மெயின்டைன் பண்ணலாமே. நாங்க என்ன சொல்றோம், கோர்ட்டு முடிவு பண்ற வரைக்கும் பழைய வேலையை கொடுக்க சொல்லுங்க, நாங்க வேலை செய்யறோம், நாங்க நிக்கிறோம்னு சொல்ல. போன வாரம் நாங்க ஒரு கடிதம் கொடுத்தோம், chennai யில நிறைய குப்பை தேங்குது, எங்களுக்கு சம்பளமே வேணாம், சம்பளம் வரலனால பரவாயில்ல, நாங்க போய் குப்பையை அள்ளிட்டு வரோம், இதையும் கணக்குல வச்சு முடிவு பண்ணுங்க, நான் லெட்டர் கொடுத்தோம். இது பெரிய ரெஸ்பான்ஸே கிடையாது.
ம் மாநகராட்சியில.
ஆமா, நாங்க ரெண்டு நாள் போய் குப்பையை அள்ளுறோம், எங்கன்னா தேங்கி இருந்தா அள்ளுறோம், எங்க சம்பளம் கூட வேணாம், ஜனங்க பாதுகாப்பு தான் முக்கியன்றோம். அந்த அளவுக்கு நல்லெண்ணத்தோடு நாங்க செயல்படுறோம். அவங்க ஒரே முடி கொள் கொள்கைன்னா என்ன? ஒரு கொள்கை என்பது, கோட்பாடு என்பது மக்கள் நலன் சார்ந்ததா இருக்கணும், கார்பரேட் நிறுவனம் சார்ந்ததா இருக்கக்கூடாது, ராம்கி நிறுவனம் சார்ந்ததா இருக்கக்கூடாது. நாங்க என்ன கேட்கறோம்னா, நீங்க ஏன் எதிர்த்தீங்க? இதே கான்ட்ராக்ட் போவோம்னா நீங்க ஏன் அப்போஸ் பண்ணீங்க? நீங்க ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க? நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா நாங்க கேட்கல, என்ன தப்பு இருக்கு?
நாங்க எங்க வாக்குறுதி கொடுத்தோம்ல அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாரு.
அவரு அவர் தேர்தல் வாக்குறுதியை படிக்கல. நமக்கு என்னன்னா, நாங்க படிச்சிட்டோம், நாங்க படிச்சிருக்கோம், அவர் படிக்கல. படிக்காததுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. நாங்க எடுத்தும் காட்டுறோம், வாங்க இருநூத்தி எண்பத்தஞ்சு தேர்தல் வாக்குறுதி அவங்க முதல்வரோட படிக்கலன்னு அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்றது இருக்கல, முதல்வர் அவமானப்படுத்தும். நாங்க என்ன சொல்றோம்னா,
மீடியா முன்னாடி சொன்னாரு, பேச்சுவார்த்தையிலேயே அப்படிதான் சொல்றாரா?
மீடியா முன்னாடி தான் சொன்னார், பேச்சுவார்த்தையில அவர் சொல்ல முடியாது.
ஆ.
என்னன்னா முதல்வர் அவமானப்படுத்துறாங்க. நாங்க என்ன சொல்றோம், கட்சி அவமானப்படுத்துறீங்க, உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி என்ன எதுன்னு தெரியலன்னா, நீங்க இருநூத்தி ஐம்பத்தஞ்சு என்ன சொல்லுது, நூத்தி ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, அப்ப படிக்காம எதுவும் தெரிஞ்சிக்காம இருக்கிறவர் தான் நீங்க அமைச்சரா வச்சிருக்கீங்களான்னு ஆட்சி தான் பதில் சொல்லணும்.
ம்.
நாங்க எடுத்து காட்டுறோம், அவர் கொடுத்த லெட்டரை காட்டுறோம், மத்ததை காட்டுறோம். பத்திரிகையாளர் மிரட்டுற துணியில அணுகிறாரு. ஏன்னா வெறுப்பா வராங்க. அவங்களுக்கு என்னன்னா, ஜனங்களை இந்த மாதிரி ஜனங்க நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, குடிசை வாழ் மக்கள்லாம் தூக்கி வெளியே போடுவாங்க, கூவம் பக்கத்துல தூக்கி வெளியே போடுவாங்க, பெரிய பெரிய பணக்கார கட்டுமான நிறுவனங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, அவங்களுடைய பில்டிங்க்கு ஆதரவு கொடுப்பாங்க, இன்ஸ்டிடியூஷன் நடத்துறவங்க ஆதரவு கொடுப்பாங்க. அது போல எங்களை தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள குப்பையாடுறவன் தானே, இவன் என்ன கேட்க போறான், எந்த கம்யூனிட்டில இருந்து வரான், இவனை தூக்கி போட்டா என்னன்ற மனநிலையோட இருக்காங்க. அது முடியாதுன்றது நாங்க தெளிவா இருக்கோம்.
இவ இப்ப இந்த பணியாளர்களுக்கு எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு அந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தா எவ்வளவு செலவாகும், இந்த டேட்டா எதுவுமே இல்லைன்றீங்க இதுவரையும்.
இல்ல இல்ல இதனால என்ன பாதுகாப்பு ஏற்படும் மற்ற தினத்தை பத்தி இல்ல. முழுக்க முழுக்க வாயிலே பொதுவா கதை பேசி ஏமாத்துற பொய் ஜாலங்களை மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப இதுக்கு முன்னாடி இவங்க என்யூஎல்எம் பணியாளர்கள் தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இல்ல, எந்த சலுகைகளும் இல்ல. ஆனா அந்த நிறுவனத்துக்கு போனா இவங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்குன்னு மேயர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த பணியாளர்களுக்கு தொடர்ந்து ஊதிய உயர்வுக்காக நிறைய சட்ட போராட்டம் நடத்துறீங்க. இந்த க கருத்தை எப்படி பாக்குறீங்க?
எங்களோட சம்பளம் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா, எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம். குறைந்தபட்ச சம்பள சட்டத்தின் கீழே நாங்க வாங்கியிருக்கோம், கோர்ட்ல போட்டு நாங்க வாங்கியிருக்கோம். அது வந்து பேசிக் டிஏ, அடிப்படை சம்பளம் தான் அது. இவங்க சொல்ற அடிப்படை சம்பளம் பேசிக் ஹெச்ஆர்ஏன்னு சொல்றாங்க, அது வராது. அந்த சம்பளம் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய். இருபத்தாறு நாளைக்கு நீங்க கணக்கு போட்டா பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான், அதர் அலவன்ஸ் வராது. அப்ப பேசிக் டிஏ எங்க சம்பளமே நாங்க பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய் நாங்க வாங்கிட்டு இருக்கோம். சம்பள குறைப்பு சட்டமும் தெரியல. நீங்க குறைந்தபட்ச சம்பளம் சட்டம் என்னன்னு பாக்குறது புக்கு தரத்தும் ரெடி இல்ல. அவங்க என்ன கதை விடுறாங்கன்னா, எங்க பணத்துல இருந்தா இஎஸ்ஐ பிடிப்பாங்க, எங்க பணத்துல இருந்தா பிஎஃப் பிடிப்பாங்க. அவங்க பத்தொன்பதாயிரம் கணக்காட்டி குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்க பேசிக் டிஏவே பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாங்குறோம். முப்பத்தோரு நாள் வேலை செஞ்சா இருபத்தி மூணாயிரம் வாங்குறோம். எங்க சம்பளம் நீங்க என்ன பண்ண, நீங்க என்ன அறிவிக்கணும்னா இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கொடுத்துட்டு அதற்கு மேல சம்பளம் வச்சு இஎஸ்ஐ பிஎஃப் கணக்கு காமிச்சு முப்பதாயிரம் அறிவிச்சு குறைக்கிறதா காட்டணும். ஆனா ஒண்ணு, எங்க போராட்டம் சம்பள உயர்வுக்காக இப்ப நடக்கல.
எங்களுக்கு கார்பரேஷனுக்குள்ள நாங்க வேலை செய்யணும். ஒண்ணு இருக்குங்க, கார்பரேஷன் விட்டு வெளியே போயிட்டா எங்களுக்கு கார்பரேஷனுக்குள்ள தொப்புள் கொடி உறவு போயிடுச்சு. நான் இதுக்கப்புறம் நாங்க எங்க பணி நிரந்தரம் கேட்க முடியும்? எங்க தொழில் கவர்மெண்ட் தொழிலாளியா மாறக்கூடாதா? என்ன தப்பு இருக்கு?
இங்கே இருந்தா இவங்க பணி நிரந்தரம் கேட்பாங்க, இவங்களை நிரந்தர பணியாளராக ஆக்க வேண்டிய இருக்கு வேண்டியிருக்கும் அப்படிங்கிற கட்டாயத்தினாலதான் இவங்க மாத்துறாங்களா, இல்ல வேற ஏதாவது லாப நோக்கம் இருக்கா?
நிச்சயமா இவங்க இங்க இருந்தா பணி நிரந்தரம் கேட்பாங்க. இப்போ சம்பளத்தை வாங்கிட்டோம் நாங்க. நீங்க தமிழ் chennai தாம்பரம் மாநகராட்சி ஆவடி மாநகராட்சி பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம், இங்க பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொட்டு நாங்க கோர்ட்ல கேஸ் நடத்தி எங்க சங்கம் மூலமா போராடி ஜெயிச்சு நாலு நாள் உண்ணாநிலை போராட்டம் நடத்தி நாங்க வாங்கியிருக்கோம். அவங்களுக்கு என்ன பணம் கொடுக்க கூடாது, சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது, இவங்க நல்ல சம்பளம் வாங்கக்கூடாது. இப்ப நல்ல சம்பளம் வாங்கக்கூடாது முடிவு பண்ணா இவங்களை காலி பண்ணணும். அப்ப தொடர்ந்து சம்பளம் கேட்பான்ல, இப்ப கான்ட்ராக்ட் அனுப்பிச்சா எங்க கேட்பாங்க? மிரட்டுவோம், உன்னை தூக்கி அம்பத்தூர்ல இருந்து திருவொற்றியூர் போடுவேன்னு சொல்லுவோம், வேலை இல்லைன்னு சொல்லுவோம். யார் நீதி கேட்க முடியும்? இப்போ எனக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கட் பண்ணணுன்றது தான் அவங்களோட டிமாண்ட்.
இப்ப ஏற்கனவே பத்து மண்டலங்கள் தனியாரிடம் இருக்கு இல்லையா? அவங்க இங்க துப்புரவு பணியாளர்கள் எந்த மாதிரி நடத்தப்படுறாங்க, அந்த பணியாளருடைய நிலை என்னவா இருக்காங்க?
அங்க இருக்கிறது பிஎஃப்ஏ பணம் கட்டுறது இல்லை. இவங்க யாருமே இந்த ராம்கியோ என்விரோ சொல்யூஷனோ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா பிஎஃப் பணம் பன்னெண்டு பர்சன்ட் பிடிச்சி பன்னெண்டு பர்சன்ட் கட்டுவாங்க. இவங்க பிஎஃப் பணமே கட்டுறது இல்லை. எப்போ வேணா நினைச்சா துரத்தலாம்னு நினைச்சா பயமுறுத்தி வச்சிருக்காங்க. சும்மா அவன் சொல்ற இடத்துக்குலாம் வேலைக்கு வரணும்னு போகணும் தான் வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற தொழிலாளி தொழிற்சங்க உரிமையா பாதுகாப்பா எதுவுமே கிடையாது.
சங்கங்கள்லாம் நடத்த முடியுது அங்க?
சங்கமும் இல்லை, எந்த சங்கமும் chennai யில ஒரு சங்கம் கூட தனியார் தொழிற்ச தொழில் தொழில் இருக்கிறவங்க யாருமே கிடையாது.
ம்
இங்க இருக்கிற தொழிலாளிக்கு இஎஸ்ஐ கிடையாது, பிஎஃப் கிடையாது, வார விடுமுறை, தேசிய விடுமுறை, மகப்பேறு விடுமுறை எதுவுமே கிடையாது, பாத்ரூம் கிடையாதுங்க.
ம் ம்
நீங்க அஞ்சாறாம் இடத்துல போனீங்கன்னா எல்லா வார்டுலையும் பெண்களுக்கு ரெஸ்ட் ரூம் கிடையாது.
ம்
இதை விட கேவலம் எதுவுமே இல்லை. இவங்க கழிப்பறை திட்டம்லாம் கொண்டு வராங்க. இல்ல, அங்க இருக்கிற தொழிலாளிக்கு எந்த பாதுகாப்பு தொழிற்சங்க உரிமையும் இல்லை.
ம் நாங்க நினைச்சிருந்தா முதல் நாளே கலைச்சிருப்போம். இங்க இங்க போராடுற பெண்கள் எல்லாமே இங்கே தான் கழிவறைகளை பயன்படுத்துறாங்க, ஏட்டை இழுத்து மூடிருப்போம் அப்படின்லாம் கூட அமைச்சர் பேசியிருக்காரு.
இதெல்லாம் ஒரு கேவலம் இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், கழிப்பறையை பயன்படுத்த பெருமையா பேசுவீங்களா? மேயர் வந்து பிரியாணி சாப்பிட்டாரு, என் கூட சாப்பாடு சாப்பிட்டா, டீ சாப்பிட்டா, நாங்க என்ன மனுஷங்களா விலங்குகளா? என்ன ஒரு நாய் கூட சாப்பிட்டீங்களா இல்ல பூனை கூட சாப்பிட்டீங்களா? மனுஷங்க வேலை செஞ்சாங்க, என் கூட ஒரு டீ சாப்பிட்டது சாப்பாடு சாப்பிட்டு நீங்க என்ன இவரா ஆபிரகாம் லிங்கனா இல்ல பெரிய ஆளா? நீங்க யாரு? நீங்க எங்க இருந்து வந்தீங்க? உங்களுக்கு என்ன மேல இருந்தே நீங்க அப்போத்துல இருந்தே மேலே இருக்கிறீங்களா? நீங்க மேல்தட்டு வர்க்கத்தை சேர்ந்தவங்களா நீங்க ட்ரீட் பண்ணிக்கிறீங்களா? எங்களை என்ன தீண்டாமையா நீங்க நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? மேயர் பேசுறாங்க. குறிப்பா என்னன்னா மேயரை பேச வச்சு இவர் அமெரிக்கன் ட்ரம்ப் மாதிரி ரேஞ்சுக்கிற பேசுறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், டீ சாப்பிட்டாரு சரி, ஒரு சாப்பாடு சாப்பிட்டாரு சரி, இதுல என்ன பெருமை இருக்கு? இது எப்படி இருக்குன்னா, நாங்க போய் கை கழு ஒரு வீட்டுல நாங்க உட்காராத வீட்டுல போய் நாங்க உட்காந்துட்டோம், டீ சாப்பிட்ட அப்ப எங்க வந்து அழுக்கா, நாங்க அசிங்கமா, எங்க ஜனங்க வந்து அசிங்கமா உங்களுக்கு தெரியுதா? இவங்கெல்லாம் உங்களுக்குள்ள சாப்பாடு சாப்பிட்டா டீ சாப்பிட்டா பெருமை, கழிப்பறை பயன் இதோட கேவலம் எதுவும் இல்லையா உங்களுக்கு? அஞ்சா பெண்கள் கழிப்பறை பயன்படுத்தினது பெருமையா இது? முதல்ல இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டாங்க. ஒரு ராம்கி கான்ட்ராக்ட் ஆதரவு ஏஜென்ட்டா முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்க அந்த அளவுக்கு தரம் தான். இன்னைக்கு அரசு அதிகாரிகள், அமைச்சர்ல இருந்து மேல துணை மேயர்ல இருந்து இவங்கெல்லாம் வந்து யாரோட ரெப்ரஸன்டேட்டிவ்னா முழுக்க முழுக்க இன்னைக்கு கான்ட்ராக்டினுடைய ரெப்ரஸன்டேட்டிவா செயல்படுறாங்க.
இந்த போராட்டத்தை ஒரு கட்டத்துல முடிவு கொண்டு வரணுங்கிற மாதிரி அமைச்சருடைய பேச்சு வந்து தெரியுது. இந்த போராட்டத்தை தடுக்கிறதுக்கோ இதோட நிறுத்துறதுக்கோ ஏதாவது அரசு தரப்புல இருந்து முயற்சிகள் எடுக்கப்படுதா? வேற ஏதாவது அழுத்தங்கள் கொடுக்கப்படுதா?
கவுண்ட் கவுன்சிலர் வச்சு மிரட்டுறாங்க, மேஸ்திரி வச்சு கூப்பிடுறாங்க, உடைக்கணும்னு நினைக்கிறாங்க, எதுவும் நடக்கல.
ம் ம்
வாங்க காசு தரேன்றாங்க, வீடு தர என்ன தரேன் எல்லாம் கூப்பிடுறாங்க, எதுவும் நடக்கல. தொழிலாளிங்க நிக்கிறாங்க. அவங்க எங்களே உடச்சிட முடியுமா தான் பாக்குறாங்க. உள்ள வந்து உடைக்க முடியுமா, அடிக்க முடியல, எதுவும் பண்ண தேவைப்பட அதையும் செய்வாங்க. அப்படி இருக்கிற நிலைமையெல்லாம் பாத்துறாங்க. எல்லா வகையிலும் கூட்டு பாக்குறாங்க, நடக்கல, எதுவும் எடுபடலை, உடைக்கணும்னு ட்ரை பண்றாங்க. நீங்க ரவுடி வச்சு அடிச்சாலும் சரி, போலீஸை வச்சு அடிச்சாலும் சரி, துப்பாக்கி தூக்கிட்டு வந்து மிரட்டினாலும் சரி, நாங்க என்ன பண்ணாலும் போக மாட்டோம்ன்றோம். முடிஞ்சா நீங்க கைது பண்ணுங்க, நீங்க எது பண்ணாலும் எங்க போராட்டத்தோடும் நாங்க வந்து நகர்ற மாதிரி இல்லை. நீதி வேணும். நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றணும். சட்டத்துக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க, எங்களுக்கு சட்டம் நீதி வேணும், நீதி வேணும். ஜாஸ்தி பொதுமக்கள் மத்தியில் நாங்க ஆதரவு கேட்கிறோம். நாங்க என்ன கேட்கறோம்னா இன்னொன்னு சொல்றோம், நீங்க ஒரு வாக்கெடுப்பு நடத்திருங்க, மொத்தம் ஒரே நாள்ல முடிச்சிடலாம் எல்லா கதையும், ஒண்ணுமே பண்ண வேணாம், ஒரே வாக்கெடுப்பு. பொதுமக்கள்கிட்ட இவங்க தனியார் மயத்தை போகணுன்றது சரியா, இவங்க போராட சரியா, ஒரு வாக்கெடுப்பு நடத்துங்க ஜெனியூனா. ஒரு நடுநிலை பத்திரிகையாளர் ஒரு பத்து பேர் வச்சு நடத்துவோம். அதை நடத்தி நாங்க வாக்கெடுப்புல தோத்துட்டா நாங்க எழுந்து போயிடுறோம் எழுந்து போயிடுறோம். ஒருவேளை கவர்மெண்ட் அந்த வாக்கெடுப்பு தோத்தாங்கன்னா கவர்மெண்ட் எங்க கோரிக்கை நடத்த பொது வாக்கெடுப்புக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம். நாங்க என்ன சொல்றோம், பப்ளிக் கிட்ட விட்டுடலாம். உங்களை எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் தேர்தல் தேர்தலில் தேர் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. நீங்க விடியல் அரசுன்னு சொன்னீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க. உங்களை எங்களை அநியாயம் பண்றதுக்காக செய்ய சொல்ல, நீங்க ஒரு வாக்கெடுப்பு வாங்க, நாங்களும் வாக்கெடுப்பு வரோம். இல்லையா இன்னொன்னு ஒண்ணு பண்ணலாம், மாற்று முடிவு நான் சொல்லிட்டோம். என்ன சொன்னா, நீங்க கமிஷனர்ல இருந்து டெப்டி கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர்ல இருந்து இந்த பில்டிங்ல வேலை செய்யறவங்க எல்லாரையும் எல்லாரையும் ராம்கில சேர்த்து விட்டுருங்க. அவர் மேனேஜர், இவர் டெப்டி மேனேஜர், இவர் இந்த அதி எல்லாரும் அவங்கள போய் அங்க சம்பளம் வாங்கிக்க சொல்லுங்க, நாங்களும் சம்பளம் வாங்கிக்கிறோம். நாங்க என்ன சொன்னா கமிஷனர் உட்பட ராம்கிக்கு போயிட சொல்லுங்க, நாங்களும் போயிடுறோம்.
ஓகே சார், நன்றி.
நன்றி.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.